ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு மிக அருகில் உள்ள சிவா டெக்ஸ்டைல்ஸில் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. தொண்டை ரொம்ப கெட்டு போச்சுங்க, இன்னும் சரியாகலை. சரி, வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு, அதை போஸ்ட் பண்ணி தான் ஆகணும், எடிட்டிங் பண்ணி. அப்போ தான் நீங்களாம் போவீங்க ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. அதுக்காண்டி போட வேண்டியதாக இருக்குது, கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ப்ளவுஸ் பீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கலங்கரி மாடல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இப்போ வேறு மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட். இது ஃபுல்லாக ஐம்பது ரூபா தான். எது எடுத்தாலும் ஒரு மீட்ரு இருக்கும், ஐம்பது ரூபா. இது வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா எல்லா சாரிக்கும் நம்ம கட்டிக்கிற மாதிரி இருக்கும். காட்டன் சாரிக்கெலாம் கட்டிக்கலாம். காட்டன்லேயே இருக்கும் மெட்டீரியல், ரொம்ப அழகான கலர்ஸ்லாம் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதில் ப்ளஸ் என்னென்னா மல்டி கலர் காம்பினேஷன். நீங்கள் எனி சாரிக்கு நீங்கள் இதை வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் இப்போ நீங்கள் பார்த்துட்டு ஃபுல் பூச்சே வந்திருக்கு. இவங்க இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இதெல்லாமே இப்போ பொங்கலுக்கு பிறகு வந்த கலெக்ஷன் தான். எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்ருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. இன்னும் சாரி கலெக்ஷன்லாம் வந்திருக்கு, நிறையா சூட் பண்ணி வந்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக்கும் கொடுத்துருங்க. கண்டிப்பாக புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோலாம் கண்டினியூவாக காட்டிகிட்ருக்கோம். இப்போ பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா அது ரெடிமேட் ப்ளவுஸ் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா two forty three, one forty nine அந்த ரேஞ்சில் இருக்குது. நம்ம சைஸ் சொல்லிட்டோம்னா அந்த பொண்ணை எடுத்து கொடுத்துருவாங்க. காட்டனில் இருக்குது உங்களுக்கு, சரியா? காட்டனில் இருக்குது, சாட்டனில் இருக்குது, இந்த மாதிரி தனித்தனி மெட்டீரியல் இருக்குது. அது எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் பீஸ் இருக்குது. சாட்டனில் இரநூத்தி எழுபது ரூபா. சைஸ் வந்து நம்ம பார்த்து வாங்கிக்கணும். உங்களுக்கு என்ன சைஸோ அந்த சைஸை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படி தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸு. இது ரெடிமேடு ப்ளவுஸே தான். இந்த கவரில் வச்சுருக்காங்களே, இது ரெடிமேட் ப்ளவுஸ் தான். நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், பேக்கிங்காக இருந்துச்சு. அதனால் ஓப்பன் பண்ண முடியல. சரி, ஹேங் பண்ணுறதுக்கு மட்டும் சூட் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு அதை மட்டும் சூட் பண்ணேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. இதில் மல்டி கலரும் இருக்குது. நீங்கள் எது இப்போ பார்த்தோம்னா அது மாதிரி மல்டி கலர் கூட வாங்கிக்கலாம். இந்த உங்களுக்கு பட்டு சாரி, சாஃப்ட் சில்க்கு இந்த மாதிரி சாரிக்கெலாம் இந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். அது நல்லா அழகாக இருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கு. சைஸும் கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ உங்களுக்கு சைஸ் சொன்னீங்கன்னா அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பண்ணி நீங்கள் கையை கோர்த்து பார்த்து வாங்கிக்கலாம், கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஆரி ஒர்க் பொண்ணு எவ்வளோ ஆகும் பார்த்துங்க. இந்த ப்ளவுஸே உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தோணும். அது ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட் இருக்குது. இதில் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருக்குது. எல்லாமே அழகான கலர்ஸ் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கான எடுத்து போட்டுங்க நான். அதான் நான் ஒரு பீஸே ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் இந்த மீட்ரு போட போகிறேன். ஏன்னா அங்கே இருக்க பீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு மீட்ரு போட்டிருக்காங்க. ரெடிமேடாகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த பட்டு சாரிக்கு சாஃப்ட் சில்க்கு இந்த மாதிரிக்கெல்லாம் சைனிங்கான ப்ளவுஸ் பீஸ் முதல்ல வாங்கி தப்போம் பார்த்தீங்களா, மெட்டீரியலே வாங்கி தப்போம், உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பீ பீஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஒரு ஒரு மீட்ரு வச்சுருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை எடுத்து பார்த்தேன் நான். சரி தெரியிட்டு சொல்லிவிட்டு என் ஹஸ்பண்ட்டை கேமராவை கொடுத்துட்டு நான் வீடியோவில் வரல எடுங்க என்னைய சொல்லிவிட்டு எடுத்தேன். இந்த ரோஸ் சாரி ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அதை ஸ்டிச் பண்ணி கட்டிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. ப்ளவுஸ் அதிலே இருந்துச்சு.
நான் வந்து வீடியோ போடுறதுக்காண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி கட்டி பார்த்து வாஷ் பண்ணி எகைன் கட்டி பார்த்தா நம்ம வீடியோக்கே போட்டு வருவோம். ஏன்னா ஏறுதா கலர் பேடாக ஆகுதா சொல்லுங்க சொல்ல நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரி இன்னும் இருக்குது. இதில் வந்து ரோஸ் இல்லை, வேறு டிசைன் இருக்குது. இந்த மெட்டீரியலில் வேறு டிசைன் கலெக்ஷன் நிறைய கிடக்கு. அந்த ப்ளவுஸ்க்கு பாருங்க, நான் கயிறு வச்சு கட்ட மாதிரி போட்டு எல்லாம் ஒரு விளம்பரம் தான், விளம்பரம் தான் தெரியும் நம்மள இந்த அளவுக்கு வருது. ஏங்க ஹைட்டு வெயிட்டுக்கு இல்லாட்டி ப்ளவுஸ் பத்தலைன்னுவீங்க. இதெல்லாம் நாட்டெல்லாம் வராதுப்பா, இது சின்னதாக வருன்னுவீங்களே. அதனால நான் வச்சு கட்டுறதுக்காண்டி தான் தச்சு போடுற ப்ளவுஸ் எல்லாமேவும் நம்ம போடுற ப்ளவுஸ்லாம் ஒரு விளம்பரம் தான். சாரீஸ் ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா கிடைக்கும்னு அதுக்காண்டி தான் நம்ம இப்படி ப்ளவுஸ் போடுற சாரீ எல்லாமேவும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லிட்டு தான் அதுக்காண்டி தான் நம்ம காட்டுறோம். இந்த மாதிரி கலெக்ஷனுக்கு நீங்கள் வாங்குங்க சொல்லிட்டு. ஏன்னா சாரி வீடியோ சாரி விளம்பரம் தானே பண்ணுறோம் நம்ம. அதனால தான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே ஸ்டாப் எல்லாமே பார்த்தாங்க. நான் கட்டிருக்க பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கு என்ன நேற்று வந்து சண்டேல இல்லை, அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாங்க. ஆனால் நல்லா கவனிச்சுட்டாங்க. ஏய் இந்த இங்கே தான் எடுத்தாங்க இவங்க இந்த சாரி, யூடியூப்காரங்க சொன்னாங்க. அப்போ தான் தேடி பார்த்தாங்க, இதில் இல்லையே, இதா இதான்னு எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அது எது கண்டினியூ ஆகும், அது தனியாக சிங்கிள் சிங்கிள் ரோஸ் ஆயிடுச்சு. இல்லைப்பா அவங்க கெட்டுக்கிறதுக்கு ஒரே இதை கண்டினியூவாக வருது, டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்குது. அதே ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குது, இது வேறு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் வேறு இருக்குது. இந்த மெட்டீரியல் இதே ரோஸ்னு இப்படி இருக்காது, தனித்தனியாக இருக்கும். இல்லாட்டி வேறு மாதிரி டிசைன் போட்டது வேணா இருக்கும். இந்த வேறு சன்ஃப்ளவரோ வேறு எனி டிசைன் போட்டிருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கூட இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பார்த்து வாங்கிட்டு வாங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த சாரி பிடிச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குரல் தான் சரியில்லைன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடுங்க, இதையும் போடுங்க சரியா? ஏன்னா அந்தளவுக்கு வாய்ஸ் இதாகிடுச்சு. நான் வாய்ஸ் தானே அதை பாருங்கள், பொங்கலுக்கு முதல்ல இதாகிடுச்சு. இன்னும் ஒரு ஒருத்தர் தேவையில்லாத பேசிட்டு நம்ம வாய்ஸ் ஓ ரேஸ் பண்ணி பேசுகிறோமா, அப்போ ஏன் தொண்டை தான் கெட்டு போகுது. கும்பராசிக்காரங்க வாய் திறக்காயின்னு சொல்கிறாங்க பார்த்தியா, அது எனக்கு தான் அவங்க சொல்கிறாங்க போல். சரி நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பயப்பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு இனிமேல் பேசுனா ம் ஆ ம் ஆன்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடணும் போல தோணுது. ஏன்னா ஏன் வேலை கெடுது இல்லைங்க, அவங்க சொல்கிற கரெக்டு தானே. இப்போ ஏன் பொழப்பு தானே கெடுது. இப்படி வாய்ஸ் வந்து எப்படி வீடியோ போட முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இப்படி யாருனால தான் நான் வீடியோ முன்ன பின்ன லேட் ஆகிடுது, போடாமல் போயிடுது. சாரி கைஸ், இதனால இதுதான் ப்ராப்ளம், இந்த மாதிரி ஆயிடுது எனக்கு. ஏன்னா நான் வீட்டில் தனியாக இருந்தால் அதிகம் பேசுகிறது இல்லையா, நம்ம வீடியோ போட எங்கள் ப்ரௌனி செல்லத்தை பக்கம் இது மட்டும் என் வேலை நடந்துட்டுருக்கோம். இப்படி யாராச்சும் எக்ஸ்ட்ரா பேசிட்டாங்க வச்சுட்டாங்கன்னா அப்புறம் வாய்ஸ் ரேஸ் பண்ணனாக்கு தொண்டை கட்டிக்கிறேன் எனக்கு, அப்புறம் டெஸ்ட்டு கிஸ்ட்டு போட்டு அப்படி ஆயிரும். அதனால தான் வந்து நான் சரி போடணுமே எடுத்து வச்சப்போ ஒரு மாதம் கழிச்சா போடுவாங்க, இப்போ எப்போ நீங்கள் போய் வாங்குவீங்க சொல்லுங்கள். அதனால தான் நான் அந்த தவிர்க்க முடியாத காரணம் தான் நான் வீடியோ எடிட் பண்ணி போட்டுறேன். வாய்ஸ் கேட்குது நம்ம அந்த வீடியோ பார்த்தாச்சும் வாங்கி இப்போ பார்க்குறேன் பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸ் தான் இப்போ பார்க்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னா சைனிங் மெட்டீரியல் இருக்குல்ல, அந்த மெட்டீரியல் தான். இப்போ என் பொண்ணு பார்க்குறீங்களா, மல்டி கலர் அது. ஆமாம், மல்டி கலர்லேயே கை கோர்த்து பார்க்குறவங்க இந்த மாதிரி நீங்கள் கோர்த்து பார்த்து வாங்கிக்கலாம். ஆமாம், ட்ரெஸ்ஸிங் ரூம் அதெல்லாம் கேட்காதே, நம்ம விளம்பரம் தான். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஐடியா சொல்கிறோம். இந்த மாதிரி போனீங்கன்னா கோர்த்து பாருங்கள் வருதா என்ன சொல்லிட்டு சொன்னேன். அவங்களுக்குலாம் அப்படி தான் டாக்டர்னா டைம் இருக்காது, இருக்கிற நேரம் தைக்க கொடுப்பாங்க, இப்போ போகாது, எல்லா சேலையும் தட்டை தச்சு வச்சு திடீர்னு ஒரு பார்ட்டின்னு விடுவாங்க வைப்பாங்க. அதனால் மல்டி கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கு எடுத்து எடுத்து வச்சுட்டா எல்லா சாரி காய்க்கிறோம்ட்டாங்க. அதானே நானும் சொல்கிறேன் எனக்கு. அந்த மல்டி கலர், சிங்கிள் கலரு எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. One forty nine, two forty three அந்த ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் இப்போ நான் பார்த்தீங்கன்னா சைனிங்கான மெட்டீரியலு அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ் முடிய இருக்கிற ரேட் ரேட் மீட்ரு ஒரு மீட்ரு நீங்களே ஸ்டிச் பண்ணி போடுறீங்கன்னா வாங்கி போய் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து காசு இல்லை. நம்ம மாதிரியெல்லாம் ரேட் அதிகமாகும் தைக்கிறதுக்கு. சரியா? கலெக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. என்ன காய்ஸ், இன்னைக்கு கலெக்ஷனில் பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மல்டி சாரி கலெக்ஷனு உங்கள் பட்ஜெட்டில் வேண்டிய கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகும். சரியா? பாய்.